இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Maharashtra சட்டசபை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் அதிக வாக்குகளை பெற்று முன்னிலை வகித்து வருகின்றனர். அந்த வகையில் நாக்பூர் தென்மேற்கு தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் தேவேந்திர பட்னவிஸ் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். பாராமதி தொகுதியில் போட்டியிட்ட பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர் அஜித் பவார் தொன்னூற்று ஓராயிரத்து இருநூற்று இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். கோப்ரி பச்பகாடி பகுதியில் போட்டியிட்ட பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஏக்நாத் ஷிண்டே எண்பதாயிரத்து நூற்று எண்பத்தைந்து வாக்குகளுடன் முன்னிலையில் உள்ளார். ஓர்லி தொகுதியில் போட்டியிட்ட பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர் மிலிந்த் முரளி தியாரோ நாற்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.